வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் மாமல்லபுரத்திலிருந்து 6இலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மண் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதனுடைய பிரிண்டேஜ் பார்த்தீங்கன்னா 400 அடி பிரிண்டேஜை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி முழுவதுமாக புஞ்சை நிலம், ரெட் சாயில் தன்மை கொண்டது. இந்த ப்ராப்பர்ட்டி அனைத்து மரங்களும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும், நிலம் தேவை உள்ள உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும். இதில் வேர்க்கடலை போட்டிருக்காங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயராக அமைஞ்சிருக்கிறதுங்க. பாருங்கள், ஒரு ஸ்கொயராக இருக்கும். இங்கிருந்து நீங்கள் சென்ட்ரலுக்கு பார்த்தீங்கன்னா 56 கிலோமீட்டர் தான். திருவான்மியூருக்கு வெறும் 41 கிலோமீட்டர் தான். நம்ம திருப்பூருக்கு பார்த்தீங்கன்னா 16லிருந்து 17 கிலோமீட்டர் தான் வரும். திருப்பூர் ஓஎம்ஆருக்கு டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் இருக்கின்றது. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா ஜப்பான் சிட்டி என்ற ஒரு தொழில் மையம் அமைஞ்சிருக்கின்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையினுடைய ஃபுட்பால் கிரவுண்டு இதன் அருகில் தான் அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. ஃபுட்பால் கிரவுண்டுக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு 3 கிலோமீட்டர் தான் இருக்கும். ECRக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3லிருந்து 4 கிலோமீட்டர் தான் ECRக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கும். போக்குவரத்து வசதிகள் கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி எளிமையாக சென்னையிலேருந்து நம்ம வந்து போகலாம். இந்த இடத்துல தண்ணீர் பிரச்சனை இருக்காது, தண்ணீர் மேலேயே கிடைக்கும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட். ஒரு சென்டினுடைய விலை 1,50,000 ரூபாய். நெகோஷியபிள் தான். நம்ம பேசலாம், பேசி வாங்கலாம். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இது மாதிரி ப்ராப்பர்ட்டி புஞ்சை நிலமாக இந்த இடத்துல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
தேவை உள்ளவர்களுக்கு கீழே உள்ள இந்த தொலைபேசியில் எங்களை தொடர்பு கொண்டால் நாங்கள் இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். 2-3 பேர்கள் சேர்ந்து கூட இந்த இடத்த நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். ஃப்ரண்டேஜ் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு 2-3 பேர் கூட சேர்ந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பகுதியிலேருந்து கூட ஒரு ரோடு வருது இந்த இடத்துக்கு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் ப்ராப்பர்ட்டி. மாமல்லபுரத்துக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறதுனால நீங்கள் இந்த இடத்துல ஒரு ஹோட்டல், கெஸ்ட் ஹவுஸ் கட்டி பயன்படுத்தி கொள்ளலாம். இல்லை வீடு கட்டி இந்த இடத்துல குடியேறலாம். ஒரு பாதுகாப்பான பகுதி தான். இதன் அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு 500-1000 மீட்டரில் வீடுகளெல்லாம் அமைஞ்சிருக்கின்றது. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இயற்கை வளத்தோடு இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனால் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். இந்த ப்ராப்பர்ட்டியை லேஅவுட் போட்டு கூட விற்பனை செய்யலாம். லேஅவுட் பர்பஸுக்கு தேவைன்னா எங்களை தொடர்பு கொள்ளவும். பாருங்கள், இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு 3 ஏக்கர் 50 சென்ட் தான். முழுவதுமாக புஞ்சை நிலமாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லா பர்பஸுக்கும், வீடு கட்டுறதுக்கு எல்லா பர்பஸுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.